Hi friends, welcome to NadhiReva Lifestyles.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி ப்ளூபெர்ரி பனானா ஸ்மூத்தி. அதுக்காக நான் 250 கிராம் ப்ளூபெர்ரி வச்சிருக்கேன். இது ஃப்ரோசன் பெரியாவும் கிடைக்குது, இல்லை ஃப்ரெஷ் பெரிஸாவும் கிடைக்குது. இப்போ என்கிட்ட ஃப்ரெஷ் ப்ளூபெர்ரி வச்சிருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் கேஷ்யூ நட்ஸ் ஆஃப் கப் எடுத்திருக்கேன். நீங்க எந்த நட்ஸ் வேணா யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 10 ஆல்மண்ட் நல்லா கட் பண்ணி வச்சிருக்கேன். ஸ்வீட்டுக்காக டேட்ஸ் எடுத்திருக்கேன். டேட்ஸ் ஒரு 5 டேட்ஸ் எடுத்திருக்கேன். அப்படி உங்களுக்கு ஹனி வேணும்னாலும் ஹனி ஆட் பண்ணிக்கலாம். ஜிஞ்சர் ஒரு ஸ்மால் பீஸ் வச்சிருக்கேன். ஜிஞ்சர் வந்து நம்ம டைஜஷனுக்காகவும் காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த ஸ்மூத்தி எடுத்துக்கிட்டாவே போதும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்மூத்தி கூட. ஒரு பனானா எடுத்திருக்கேன். அப்படி ஸ்மால் பனானாவா இருந்ததுன்னா நீங்க 2 பனானா எடுத்துக்கோங்க. இந்த பெரிய பச்சை வாழைப்பழம் எடுத்துட்டீங்கன்னா நல்ல டேஸ்டா இருக்கும் ஸ்மூத்திக்கு. அதனால நான் பெரிய வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப் மில்க் வச்சிருக்கேன். அப்படி மில்க் வேணா சாப்பிடாதவங்க தண்ணியை நல்லா ஆட் பண்ணிக்கலாம் மில்க்குக்கு பதிலாக. அப்படி இல்லைன்னா ஆல்மண்ட் மில்க் இருக்கு, அதையும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். கடைசியா சினமன் பவுடர் எடுத்திருக்கேன், பட்டை பவுடர் இது. இந்த பவுடர் ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அதனால இதை யூஸ் பண்ணலாம். ஒரு பிஞ்ச் தான் யூஸ் பண்ண போறோம். இப்போ இது எல்லாத்தையும் பிளெண்டர்ல போட்டு நல்லா ஸ்மூத்தா கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம கிட்ட இருக்கிற 250 கிராம் ப்ளூபெர்ரிஸை நான் அந்த ஜார்ல ஆட் பண்ணிக்கிறேன். அந்த கேஷ்யூ நட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். பனானா 1 ஆட் பண்ணிக்கலாம். ஆல்மண்ட்ஸ், இஞ்சி ஒரு பீஸு, 5 டேட்ஸ், பட்டை பவுடர் 1/4 ஸ்பூன். காய்ச்சின பால் நல்லா ஆற வச்சிருக்கேன். அதே மாதிரி ஃபில்டரும் பண்ணிட்டேன். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த மில்க் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்மண்ட் மில்க்கும் ஆட் பண்ணலாம். இதை எல்லாத்தையும் நல்லா ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ஸ்மூத்தி நல்லா ஸ்மூத்தாக இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணிட்டோம். இப்போ இது திக்காக தான் இருக்கு. நீங்க பால் வேணா ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்வீட்டை டேஸ்ட் பண்ணி பாருங்க. சப்போஸ் உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக இருந்ததுன்னா ஹனி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை டேட்ஸ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. நம்மளுடைய ப்ளூபெர்ரி பனானா ஸ்மூத்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டான ஒரு ஜூஸ் குடிச்ச மாதிரி இருக்கும். கிட்ஸுக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஜூஸ் இது. இது பனானாவோட ஸ்வீட்டும் டேட்ஸோட ஸ்வீட்டும் நம்மளுக்கு ஈக்குவலைஸ் பண்ணிடுச்சு. ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா சுகர் கூட ஆட் பண்ண தேவையில்ல. இந்த ஸ்மூத்தியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.